இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பிரமதை தன்னை காணவே.
சரி, கபடி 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 கபடி. சரி, கபடி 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 கபடி.
யாருக்கு? ஏய் வடாங்க. ஏண்டா இப்ப கபடி ஆடுற நேரமா இது?
இப்போ நீ தான் ஓடுற கபடி ஆடுற.
அப்படியா?
ஆ ஆ
ஏய் சேனாதிபதி,
ஐயா, யாருக்கு கிணக்குதி
ஏண்டா இப்ப என்ன பார்த்தா உனக்கு காலங்கிழமை தெரியுதா?
ஏன்னா நல்லா சொல்லணுமா? சொல்லு பார்க்கலாம்.
அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டுங்கிற. ஏய் இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
வந்து கோயில் காட்டுக்கு வந்துக்கிறீங்க.
ஏண்டா நான் அதையவா கேட்டேன். நாடகத்தின் வழியில் எங்க வந்து?
ஓ, நாடகத்திலையா? வெள்ளிக்கிரி.
ஆமாடா.
ஆமாடா. ஓ, நானும் ஒன்று சோசப்படுறேன் சாமி.
என்னது
ஆமாங்க ஆமாங்க, இங்க இங்க இங்க, ஆமாங்க இங்க.
நீயும் எல்லாம் ஆச்சு பக்கம் ஆகிக்கிச்சு விடு.
போட போட்டு அங்க மட்டும் என்ன புழுதுதா?
ஏய் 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 இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
அங்க ஒண்ணும் இல்லையே.
வெள்ளிகிரி வந்திருக்கிறோம். வெள்ளிகிரியில் பரமணத்துல போய் வாங்க, நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லு.
ஆமா. ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஐயா, நான் வந்திருக்கின்றேன்.
வந்தானா போ.
வந்தால் என்ன போ?
என்ன சொல்ற நீ?
நீ என்ன சொன்ன? நான் வந்துக்கிறேன், வந்தால் என்ன போ?
துஷ்டா, அப்படி இல்லை, முனி வந்திருக்கிறேன்.
ஐயா, முனி வந்துக்கிறீங்க.
முனி வந்தா ஆணை அடிச்சு நிறுத்து.
ஏங்க முனி வந்தா பேயாட்ட சொல்றாங்க, நீ தான் பேயாட்டுவிய.
இங்க யாரும்
இல்ல இருங்க, பேயாட்டுற இல்ல இல்ல, இந்த ஐநாயிரம் பட்சத்துமே பேயாட்டுற பூஜை தான். இல்ல இல்ல, ஐநாயிரம் பட்சத்துமா ஏதோ இல்லாதவங்களுக்கு பொழுது இல்லா
அவங்க அம்மாலையும் சேர்த்தியா?
பொழுதுக்கும் ஒரு மனுஷன் சமிட்டு அடிச்சாலே 700 ரூபா. இது 700 800 தான். 5000 ரூபா 10,000 ரூபா தேவை சொல்லுவாங்க. இருக்கும் இல்லாத இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்க.
யாரா 5000 கொடுத்தாங்க?
என்ன 5000 ரூபா? ஏன் நேற்று வெள்ளிக்கிழமை ஓட்டணும்னா 5000 ரூபா.
ஏண்டா டாக்டர் கிட்ட போய் கழுத்து வலிக்குதுங்க, இடுப்பு வலிக்குதுங்க, சாப்பிட முடியலைங்க, தூக்கம் வருதுங்க அப்படின்னா ஒரு இன்ஜெக்ஷன் ஊசி போட்ட உடனே பில் எழுதினார் மாத்திரை எவ்வளோங்க?
ஆ ஆ ஆ ஆ சரி, ம் ம்
9,000 ரூபா. கவுண்டர்ல 5,000 ரூபா கட்டுங்கிறாங்க.
ரைட்டு.
கேட்ட உடனே 20,000 ரூபா கொண்டு போய் கந்துக்காரனை பார்க்குறீங்க, பைனான்ஸுக்காரனை பார்க்குறீங்க.
ஆ ஆ
நான் அப்படியாடா கேட்குறேன்.
இருங்க, படிக்கிறது எவ்வளோ தெரியுமா? 1 கோடி ரூபா செலவாகுது டாக்டர் படிக்கிறதுக்கு. நீ ஒன்றும் படிக்காததான் முட்டா கை நாட்டு தானே, கை ரேகை தானே. ஆ ஆ ஆ சரி, நான் என்ன சொல்லணும்?
டேய் நான் அந்த காலத்து எஸ்எல்சி.
அடங்க, அது போகட்டும்.
அது போட்டு வேண்டாம் வேண்டாம், வீட்டு விஷயம் வேண்டாம்.
சொந்த விஷயம், அதை பேசாத. நாடகத்துக்கு வா. ஆமா, அங்க வா.
ம் வந்து
தூர் வாரம் தூர் வாரம்.
அருகிலே போய் நின்று தூர்தர்ஷன் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஐயா, நான் வந்து தூர் வாரத்துக்கு வந்துருக்குறேங்க.
தூர்தர்ஷன்.
என்னது?
தூர் வாரத்துக்கு வந்துக்கிறோம்.
டேய் இருப்பா.
என்ன?
அப்பா தூர்தர்ஷன் அப்படின்னு வந்துக்கிறார்.
ஆ ஆ ஆமாம்மா.
தூர்தர்ஷன்னா டெல்லியில இருந்து டிடி சேனல் ஓபன் பண்றது.
ஆ ஆ ஆமாம்மா.
இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் போர் நடக்குது.
ஆ சண்டை வந்துருக்குது.
அதனால தூர்தர்ஷனையும் முடக்குறாங்க.
ஆ
முடக்கி விட சொல்லு.
டேய், என்னாச்சு?
என்ன ஆச்சு ஐயா? தூர்தர்ஷன் வந்து முடக்க சொல்லிட்டு இருக்கிறாங்களா? முடுக்கணும், உள்ள வந்து முடுக்கணும், திறந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
டேய், தூர்தர்ஷனா இல்ல இந்தியாவா?
ஆ ஆ
நான் பாக்குறேன்.
ஆமா,
நவர்.
நீயே பேச ஐயா பம்பு.
ஏய் ஈசா, ஈசா தகதேசா பரமேசா கிரிவாசா,
அப்படியா?
ஈசா தகதேசா பரமேசா கிரிவாசா, ஏய் ஈசனே ஜெகதேசனே, ஈசனே பரமேசனே கிரிவாசனே. ஏய் ஈசா, மோட்டாள் ஏண்டா உலகத்தை கட்டி காக்கும் பரம்பொருள் என்ற கர்வம் நிறுவ நின்ற போதே கர்வம் உண்டாகுமா? ஏண்டா ஈசா, உலகத்தை தந்து.
சரி சொல்லுங்க, குண்டாக்காரர் சொல்லுங்க.
ஏய், எங்கடா நான் குண்டா வெத்த இவன் பார்த்தான்.
விக்கல் மட்டும் சொல்லு.
சம்மந்தமில்லாத ஏன்டா நினைக்கிறீங்க?
ஆ ஆ
நான் எங்கடா மீனை வித்தேன்? ஏன்டா சம்மந்தமில்லாத பேசுறீங்க?
சரி சொல் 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 சொல்லுங்க.
பரமேஸ்வரா,
ஏய்
ஏயா ஏ
ஏய் ஆரியான், உனக்கு அறிவு இல்ல?
ஏங்கிறது பி.
ஏண்டா
ஒரு புருஷ முன்னாடி சந்தோஷமா இருக்கும்போது இப்படி வந்திருக்கிறியே, சிவ பூஜையில கரடி வந்த மாதிரி.
ஏ என்ற எழுத்துக்கு தலைப்பு தெரியுமா உங்க வீட்டுக்காரனுக்கு? ஏ ஏன்னா என்ன அர்த்தம்?
ஏய்
அடக்கு வாயே அரவண நாயே.
ஏய் மூன்றாவாய மூதேவி நாயே,
ஏய்,
ஏய்
நாய் ஈசா. ஏண்டா உலகத்தின் தந்தை உலகத்தின் தாய் இருவரும் பட்ட மகளிலே பல்லாக்க செய்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஆமா.
ஏண்டா
உலகத்து
அதே யார் அவனை கேட்டாங்க? ஏண்டா டேய் ஈசா,
பாதபடி இல்லடா துர்வாசனே, பாதபடி இல்லடா.
ஏடா நோவா,
கேட்ட பாரதி பணிந்தா வேண்டு வர நான் தருவேன்.
ஓஹோ,
பாதபடி பணிந்தா பண்புடனே வரவழைப்பேன்.
பாதமணி நில்லடா தூர்வாசா, பாதமணி நில்லடா. டேய், துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசரே, இதோ சிவன சத்தியம், ஒரே இடத்துல இருக்கிறோம். வேண்டுமான வரத்தை பெரு, இல்லையே வந்த வழியை விட்டு வராத வழியை சென்று விடு போ.
அடச்சை! ஏண்டா நீ ஈசனா, நான் ஈசனா? உனக்கு எத்தனை கண்கள்? இருப்பது 11 கண்கள்.
ஆமா
எனக்கு எத்தனை? 22 நேத்திரம்.
ஆமா.
ஏண்டா அப்படி இருக்க நானே உலகத்தில் ஈசன்.
செல்லடா.
பரமேசா கைலாசவாசா, எந்தன் பாதம் பணிந்து செல்லடா. ஈசா, என்னுடைய பாதபாலர் வந்தனை அடி பணிந்த, என்னுடைய பாதபாலர் உந்தனையே நான் பணிந்த அளிப்பேன். நல்ல புத்தி உனக்கு நான் அளிப்பேன். ஈசா, கைலகிரி மலையை விட்டு இறங்கி வந்து கீழே அருகில் நின்று அப்படி என்று மகானுபாவா மகானுபாவா என்று துர்வாசரே உன் பாதங்களை பணிந்தேன் என்று என் பாதங்களை பணிந்தால் ஆச்சது. இல்லை என்றால் என்னை பற்றி நன்றாக தெரியும் உனக்கு.
தூர்வாசா, உன் பாதத்தை நான் பணிய இயலாது, இயலாது,
பணியே ஈசனே வேண்டாம், என் வார்த்தையை கேள்.
முடியாது,
நான் அங்கார கோபத்தில் இருக்கிறேன்.
முடியாது, முடியாது, ஒரு காலம் முடியாது.
என் கோபத்துக்கு ஆளாகாதே.
ஏய், பணிந்தால் பணி, பணியாவிட்டால் செல். நான் படியளக்கு போக வேண்டும்.
படி அளக்கிறியா?
ஆமா.
ஏண்டா படி அளக்கிறேன் படி அளக்கிறேன்னு சொல்றியே? எந்த காட்டுல வெள்ளாமை விளையுது? காப்படி எத்தனை, அரைப்படி எத்தனை, முக்காப்படி எத்தனை, முழுப்படி எத்தனை? எங்கடா அளக்கிற படி?
டேய், நான் எங்க கௌரவத்தோடு, நான் எங்க பட்ட கர்வத்தோடு அலைய வேண்டாம், ஓடிவிடு.
ஏண்டா கர்வம் சிவனுக்கு ஏராளம் ஏராளம், நிர்வம் ஏராளம் ஏராளம்.
டேய், தேவரை எதிர்த்தவர் உலகத்தில் வாழ்ந்தது சரித்திரமில்லை.
ஏண்டா தேவூரை தான் மயிலமாடிக்கு போறேன், அதுல என்ன போயிருச்சு இப்ப?
யார் போறாங்கன்னு பார்க்கலாம்.
எப்பொழுது என் பாதங்களை பணிக்கவில்லையோ என் தாய் செய்த பணியை தப்பாமல் வாங்க வந்திருக்கிறேன். ஏண்டா முட்டாள், மாத்தால் மனைவியை மாறலாம் என்று மாறாமல் சாப்பாடு எப்படி போடணும்? பிரதமேனியோடு போடணுமா சாப்பாடு?
பிறந்த மேனி வெறுமனத்தோடு போட வேண்டும்.
முட்டாள், இவன் தெய்வமா? இவன் கடவுளா? ஏண்டா மாத்தாள் மனைவி யாரு?
டேய் டேய், அந்த மாதாவை பரிசோதிக்கவில்லை என்றால் நீ பிறந்திருக்க முடியாது.
மாதாவுக்கு சமம். ஏய், என்னடா சோதிக்கிற? ஏண்டா ஒரு தாயை பார்த்து கேட்கும் கேள்வியா இது? அதற்காக வேண்டி என் பாதங்களை எப்படி பணிகளையோ அனுப்பிய சாபம். இதோ பார், கண்கள் சிவக்கிறது, என் ரோமம் எழுகிறது, அதிலே அளிக்கிறேன் சாபம்.
சரி,
இதோ பார், உலகமைக்கும். ஏய், இல்ல வாசலாங்க. இதோ பார், என் பாதங்களை எப்பொழுது நீ பணியவில்லையோ இந்த மயான மயானமாக நீ பைத்தியம் பிடித்து உனக்கு பிரம்ம கபாலம் பிடித்து மயானத்திலே மண்டை ஓட்டு எடுத்து தண்ணியா குடிக்க வேண்டும். பசி பசி என்று செத்த புணத்தை எல்லாம் வாரி வாரி சாப்பிட வேண்டும். பசி பசி என்று. அந்த சமயத்தில் உன்னை யாராவது தொட்டால் அந்த பைத்தியம் அவர்களுக்கு பிடிக்கணும். சாபத்தை வருகிறேன்.
போடா போடா, சிந்து பாதாட்டம். தேவி, துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசருக்கு அன்று வரம் கொடுத்தேன்.
மன்னா. ஆ ஆ
ஆமா.
கொடுத்தால் கொடுத்தால் சாபம், இட்டால் வரம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அப்படி என்றதை நாம தான் கொடுத்தோம். நாம கொடுத்த வரம் நமக்கு ஒன்றும் ஆகாது.
ஆ ஆமாங்க, கோழி மிதிச்சு குஞ்சு சாவ போறது கிடையாது.
நான் படி இழந்து விட்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டும், சென்று வாருங்கள்.
அரமனையிலே பதிரமாக இரு.
வராங்க. ஏண்டா
சொல்லுங்க.
இந்த சிவனுக்கு எவ்வளவு கர்வம்! முட்டாள்
யாரு? சிவன்.
முட்டாப்பை. ஏண்டா நிருபன் என்ற போதே கர்வம் உண்டாகுமா?
ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம்? நிருபம் என்றால் நம்ம இப்படியே இருப்போம்.
ஆமா.
நானே கடவுள், நானா ஈசன்.
கடவுள், ஈசன், கர்வம் இன்னைக்கு அடங்கணும்.
இந்த கர்வம் அடங்கும் அடங்கும்.
ஆமாங்க.
பிரம்மாவுக்கு சாபத்தை கொடுத்தேன். டேய் பிரம்மா, இருப்பது 5 சிரம், வேதம் 5.
ஆமா. ஐந்து.
ஐந்த வேதம் என்பது உன் தர்மசிரம் அறுபட்டால் வேதம் நான்காக பிறக்கும்.
ஆமா. ஆமா.
எப்படி சாபம்?
சாபத்தை கொடுத்தாச்சு.
இந்திரனை பார்த்தேன். டேய் இந்திரா, டேய் இந்திரோ,
இந்திரா. எந்திரன் இந்திரன்.
இந்திரனா ஆத்திரத்துல வாய்வில்லை.
ஆமாமா.
டேய் எந்திரம் திருப்பியுமாவா? அடே அடே இந்திரா, என் பாதங்களை பணியவில்லையோ?
ஆமா.
அடுத்த ஜென்மத்தில், அடுத்த பிறப்பில், மூன்றாம் முகத்தில், எத்தனை முகம்?
ஜென்மத்தில் பிறப்பில் மூன்றாம் முகத்தில்,
மூன்றாம் முகத்தில் உனக்கு அதாவது இந்திரலோகமே கிடையாது. உனக்கு இந்திரலோகம் கடலிலே முழுகும்.
கிடையாது. முழுகும்.
சாபத்தை கொடுத்த இன்னும் முழுகி போய் தான் இருக்குது.
சாபம் கொடுத்தாச்சு. ஆமா ஆமா.
அதனால் இப்ப எங்க போறது தெரியுமா? இப்ப எங்க போகணும் தெரியுமா?
எங்கே?
இருக்கிறானே கண்ணன், அவன் தானே எங்க அப்பன்.
கண்ணன் வைகுந்தம். அப்படி.
நான் பிறந்தது அவன் அம்சையில.
ஆமா.
ஏண்டா அவனுக்கு பிறந்தல்ல, நம்மள பார்க்கலாமா?
ஆமா. கண்டிப்பா பார்க்கலாம். இது
எப்படி சொல்றான்? படைப்பிலே பிறந்தவன் அவன் தான் சங்கார குணம்.
பிரதமன். ஆமாங்க.
அவனை தான் முன்ன பார்க்கணும்.
ஆமாமா.
ஆனா போலாம்.
புடு.
எங்க போகணும்? வைகுண்டம்.
வைகுந்தம்.
புறப்படலாம்.
ஒரு.